வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, முடிஞ்சிச்சு. வந்து ஒரு பதினஞ்சு ரவுண்டு முடிச்சிட்டேன். ஒழுங்காக போயிடுறது. ஒரு நாள் காலையில் இந்த சிறுவாபுரி கோயில் போகிற மட்டும்தான் நம்மளால் வந்து அப்பா நம்மளால் வந்து வாக்கிங் போக முடியறதில்ல. மற்ற நேரத்தில் கரெக்டாக ரெகுலராக வந்துடுவேன். முடிச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சும்மா அந்த குட்டி குட்டி எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டமானது இதுதான். எடை குறைஞ்சிருக்குன்னா இல்லையா தெரியாது, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க முடியுது. ஓகே, தம்பியை பார்க்கலாம் வாங்க. அவனோட கலடா பண்ணிவிட்டு இது மட்டும் ஒரு ஐம்பது வாட்டி பண்ணிட்டு போயிடுவேன். ஓகே, கீழே போயிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம விஜயகாந்த் குமார் வந்து நாமக்கல்லேருந்து வந்திருக்காரு. அவரை கூட்டின்னு ஏர்போர்ட் வரைக்கும் போகிற வேண்டிய வேலை இருக்குது. அந்த டீட்டெயில் நான் வீட்டுக்கு வாங்க நான் சொல்கிறேன். ஓகே, வீட்டுக்கு போகலாம். கொஞ்சம் ஒரு இருபது முப்பது வாட்டி பண்ணிட்டு வருவேன். வணக்கம்,
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? அப்பா அப்பா அப்பா
நாளைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
தூரத்தில் இருக்க கேட்காது, கொஞ்சம் கிட்ட போ. நான் கொஞ்சம் தள்ளு
காசை கேட்கல.
கிட்ட போ. கிட்ட அம்மா நானும் போகிறேன், நீ போகலாம். நீ போ, நீ போ.
பாபு தக்காவனா தக்காவனா.
ஆ நீ போ, எனக்கு வராது, நீ போ. முது வலி. ஆ வாக்கிங் யார் ஃபஸ்ட்டு போகிறாப்பா? முத் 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 முத்து து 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 து. ஆ சரி, கிட்ட போய் வணக்கம் சொல்லு. முல்ல முல்ல தூங்க சாராஸ். இன்னும் கிட்ட போ. நீ பேச கேட்கணும் உங்களுக்கு. அம்மா முருகா. ஆ போதும் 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 போதும், ரொம்ப கிட்ட போயிடாத. ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஆ ஆ
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் காலைன்னா இட்லி இட்லி தோசை சாப்பாட்டு பகல் ஒப்பண்டா வடை பொங்கல் பொங்கல் வடை கண்ணா கண்ணை சின்ன.
ஆ
ம்
அம்மா இது என்ன கையில்? பச்சை தண்ணி.
பச்சை
ஆ ஆ
சூடு தண்ணி பச்சை தண்ணி பச்சை தண்ணி சூடு தண்ணி
பச்சை தண்ணி குடிச்சிட்டேன்.
பாத்ரூம் கொள்ளி பாத்ரூம் கொள்ளி
எந்த ஊரு நீங்களா? வீட்டுக்கு வர சொல்லு.
வாங்க வேண்டும்
வந்து
வாங்க வேண்டும். காப்பி கொஞ்சுங்க வாங்க, காப்பி கொஞ்சுங்க, சாப்பாட்டை தோணுங்க, இட்லியும் தோணுங்க, வாங்க சாப்பாட்டை வாங்க, துண்ணுங்க சாப்பாட்டு. ஆ கம்ஜா
ஆ
சூட்ட சூட்ட தென்னை பச்சை தென்னை பத்து முக்கொள்ளி
பேசிட்டேனா இவன் உங்ககிட்ட?
பெச்சு பத்து முக்கொள்ளி சாப்பாட்டு
சாய்ராமா.
பத்து முக்கொள்ளி நீங்கள்
குளிச்சிட்டிங்களா நீங்க? கேட்குறான். குளிச்சுட்டு சாப்பிடணுமா சாப்பிட்டு குளிக்கணுமா?
கொல்லி
ஆஹா, சாப்பிட்டு தான் குளிக்கணும்.
கொல்லி
போன வரியா துற.
நீ
முதல்ல சாப்பிட்டு தான் குளிக்கணும்.
நீ
ஆ
படவச்சு
பாருங்க.
மோட்ர பொண்ண படவச்சுங்க உண்டா
ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஆ இந்த டேட் நான் சொல்லு. டேட் டேட்
நாலு
நான் நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு நான் பார்த்துட்டேன் டேட்டு நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது, எதுவரை வாழ்க்கை அழைத்திடுமோ. நீ பாடு. எதுவரை வாழ்க்கை அழைத்திடுமோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும் பொழுது இடுப்பினில் நன்றி சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம்.
ஏய்
ஆ நக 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 நகம். பரவசம் இந்த பரவசம் என்னாலில் நெஞ்சில். உங்க நகத்தை கம்மி, ஒரு நிமிஷம் நகத்தை கம்மியா. எங்க உங்க உடம்பெல்லாம் கீறான், நகத்தை கொஞ்சம் பாருங்களேன். தயவு செஞ்சு யாராவது வீட்டு வந்து நகத்தை கட் பண்ணிட்டு போங்க. துங்குசா தொத்தோந்த காரசேசா. ஆ அது உங்க போனதுக்க ம் நகத்தை கட் பண்ண சொல்லுங்க.
வாங்க
அதே மாதிரி இங்கே பாருங்க, புருவத்தில் முடி பாரு. எனக்கு புருவத்தில் முடிய காமிக்கிறேன், நீ வளர்ந்துருக்கான்னு காமிக்கிறேன். இரு இரு, இங்கே பாருங்க. ம் நக்கிறான் பாருங்க.
சரி, ஓகே. டேட் சொல்லு, டேட் சொல்லு.
நாலு நாலு உண்டாயிர எடப்பந்து நாலு வேளன் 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 வேளன்.
காதல் காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே.
நாலு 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 உண்டாயிர எடப்பந்து நாலு வேளன். ஏய் ஏய்
இன்னும் இருக்கு, அழுக்கு இருக்கு.
ஏய்
ஏதோ தெய்வம் சதி செய்த. கழுத்துல வெள்ளை முடி இருக்கு, அதை எடுக்கிறேன்.
பாபு கபடா பாபு பாபு கபடா ஜிம்பு பாப்பா
வெள்ளை முடி வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? கருப்பு முடி இருக்குங்க ஃபுல்லா. சூரி வந்து
ஜிம்பு பாப்பா ஜிம்பு ஐயா ஐயா
ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா நான் சொல்கிறேன் சொல்கிறேன் ஐயா. சூரி வந்து வெள்ளை முடி வந்ததால தாத்தா கிடையாது, தாத்தா இல்லை, தாத்தா இல்லை, ஐயா.
ஐயா
யாரு?
ஐயா.
ஆ சரி, அங்கே தாத்தா விக்கி அவங்க குழந்தை உனக்கு தாத்தா என்ன பண்ணுவேன்?
ஜிம்பு பாப்பா
மறந்துடுவான் அவன். சரி, அப்புறம் இங்கே வெள்ளை முடி வருது உனக்கு. இங்கே பாரு வெள்ளை முடி.
கூத்தவல்ல
இது எடுத்துட்டா பிடுங்கிட்டா வெள்ளை முடிய. சரி, அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வேலை இருக்குது. சூர்யா குளிப்பாட்டு டிஃபன் தந்துட்டு நாமக்கல் விஜயகாந்த் அங்கே பாருங்க. அவர் வந்து இன்னைக்கு நைட் வந்து சிங்கப்பூர் போகிறாரு, சென்னைக்கு வராரு. அவர் எதுவுமே ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண சொல்லியிருக்காரு. நம்ம ஃப்ரெண்டு தான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக அவர் சிங்கப்பூரில் ப்ரோக்ராம்லாம் கிடையாது. எதுக்கு அவர் சிங்கப்பூர் போகிறான்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க நீங்கள். அங்கே வந்து ஒருத்தர் இருக்கார் சப்ஸ்கிரைபர். அவங்களுடைய அம்மாவுக்கு பர்த்டே. அவங்க அம்மா பர்த்டேக்கு வந்து பூங்கொத்து, நாளைக்கு பர்த்டே பூங்கொத்து தரணும். இவர் இங்கேருந்து அங்கே போயிட்டு விஜயகாந்த் கெட்டப் போட்டு ஓனது மூச்சு வாங்குது. விஜயகாந்த் கெட்டப் போட்டு பர்த்டே கேக் கட் பண்ணுறப்போ விஜயகாந்த் குமார் அப்படியே விஜயகாந்த் கெட்டப்பில் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரு அப்படியே வந்துட்டு பூங்கொத்து அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு வரணும். அதுக்கோசரம் அவங்களே பஸ் ஃபேரு, அவங்க ஃப்ளைட் ஃபேரு, வீசா எல்லாம் ஏற்பாடு பண்ணி உங்களை கூட்டின்னு போகிறாங்க. இவர் போவார், பூங்கொத்து கொடுப்பாரு, திரும்பி வந்துடுவார், அவ்வளோதான். அந்த அம்மா வந்து மிகப்பெரிய விஜயகாந்த் சாருடைய ஃபேனா. பார்த்துங்க எப்படியெல்லாம் இருக்காங்க. சரி, நீங்கள் அவர் சென்னையில் அவருக்கு அவ்வளோ தெரியாது, ஆளுங்க இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு டக்குன்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணேன், அவரை கூட்டும் போயிட்டு ஏர்போர்ட்டில் விட்டுட்டு கிளம்பிடுவார். அப்புறம் சென்னை வந்துட்டு சென்னையிலேருந்து கிளம்ப நாமக்கல் போயிடுவார் அவர். இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருக்கு எனக்கு.
நாமக்கல்
சாயங்காலம் எத்தனை மணி ஃப்ளைட்டு? நாலு மணி வர சொல்லியிருக்காரு என்ன. இல்லைன்னு மதியானம் வாங்கட்டியா, ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லான்னு சொன்னா போல். நல்ல மனுஷன். முத முதல்ல வந்து டிக்டாக் ஒரு ஆப் இருக்கிறப்போ அதை நான் டி ராஜன் சார் மாதிரி பண்ணியிருந்தேன். இவர் தான் முத முதல்ல என்னை வந்து டிக்டாக்ல பார்த்து டைரக்டர் கிட்ட, வினோ நாகராஜன் டைரக்டர் கிட்ட அந்த வீடியோவை காமிச்சு, இவர் டிஆர் மாதிரி இருக்காரு, இவர் நம்ம படத்தில் நடிக்க வைக்கலாம் சொல்லிட்டு டம்மி ஜோக்கர் என்ற படத்தில் நான் நடித்தேன். அதில் கலைஞர்கள், நகல் கலைஞருக்கு ஒரு இருபது பேர் நடிச்சிருக்கோம். அதில் அதில் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சது இந்த விஜயகாந்த் குமார் தான். விஜயகாந்த் குமார், நான் அண்ணனை தான் கூப்பிடுவேன் அவரை. மதிப்பும் மரியாதையும் அவர் மேலே இருக்குது. அவர் ஒருவேளை என் வீடியோ பார்த்து நான் இந்த சினிஃபீல்ட் லைன்லாம் வந்திருக்க மாட்டேன், இந்த மேடை நடன கலைஞர் லைனே வந்திருக்க மாட்டேன். டிக்டாக் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். போய் யூடியூப் தான் பண்ணியிருப்பேன். இப்போ நகல் கலைஞர்கள் எல்லாரையும் தெரியுது, ஓரளவு சினிஃபீல்டில் ஓரளவுக்கு ஆளை தெரியுது. இப்போ ரோபோ சங்கர் சாரோட ஃபங்க்ஷன் போனேன், எல்லாருமே என்கிட்ட பேசுனாங்க. கூட மேலே கூட வச்சு கூடலூர் போறவளே. அதில் வந்து அவங்களுக்கு அந்த ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஃப்ரெண்டாக ஒருத்தவங்க வருவாங்க இல்லையா, அவங்க பார்த்தோன்னே சொன்னாங்க, ஆனால் சுரேஷ் நான் எப்படின்னா இருக்கீங்க, தம்பி எப்படி இருக்காங்க கேட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன்.
ஐ
ஓகே, டைம் ஆயிடுச்சு. சூரி வந்து பாத்ரூம் போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். பாய் பாய் பாய்.
பாத்ரூம் கொள்ளி ஏந்தி ஏத்தி.
சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய் பாய்.
பாய். எனக்கு முன்னாடியே வந்து உட்காந்துக்கிறான்.